ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது திண்டுக்கல் திருச்சி செல்லக்கூடிய பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து மண் நல்ல செவ்வல் மண். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இருந்தால் போதும் அப்படின்றீங்க. அந்த மாதிரி இடம் தான் இது. மொத்த பரப்பளவு வந்து அஞ்சு ஏக்கரு. இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பாக இருக்குது. அதே போல் வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடி எண்பது அடியிலே தண்ணி கிடக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது ஏரியா. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இடம் வந்து நிறையா கேட்குறீங்க. அதே போல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நெல் விவசாயம் பண்ணாலே தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நெல் விவசாயம் நிறையா பண்ணியிருக்காங்க. மேலும் இது போன்ற தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வீடியோ மூலியம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலு இந்த மாதிரி வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்கேன். விவசாய நிலங்கள்னு பார்க்கும்போது இந்த ஏரியா வடமதுரை ஏரியாவில் வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. வடமதுரை ஏரியானாலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து இடத்த பாருங்கள். நிறைய பையர்ஸ் பார்த்தீங்கன்னா வடமதுரை ஏரியா வேணாம்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி வாங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பென்சிங் போட்டு நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் வடமதுரை ஏரியா எந்த அளவுக்கு சிறப்பாக செழும்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு தரமான விவசாய பூமி தான். விலையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் எல்லாமே லேண்டு வேல்யூலாம் கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து லேண்டு வேல்யூ கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். தார் ரோடு பேஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. இது நல்லா தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நல்ல நல்ல வீடியோவெல்லாம் அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நீங்கள் நினைக்கிற மாதிரி இடங்கள்லாம் இப்போ நிறையா வந்துகிட்ருக்கு. அதே போல் தண்ணி சோர்ஸு எப்பவும் குறையாது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது.
எல்லாமே தார் ரோடு பேஸில் தான் இப்போ அதிகமாக இடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் நீங்கள் எத்தனை முறை இது போல் நிறைய லோ பட்ஜெட் இடங்களும் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி இடம் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடம் எடுத்து கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிணறு இல்லாததே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இதெல்லாம் கிணறு சர்வீஸோடு இருக்குது. அதனால் இடம் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். கிணறுல வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி வந்து கம்மியாக தான் கிடக்கும். யூஸ் பண்ணாதனால அப்படி கிடக்கு. திரும்ப நம்ம கிணற தூர்வாரினோம்னா தண்ணி நிறையா கிடைக்கும். ஒரு சர்வீஸ் இருக்குது. பரவாயில்ல, நீங்கள் நல்ல நல்ல இடமா போடுறீங்கன்னு நிறைய பையர்ஸு சொல்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு பெருமை தான். நம்ம சேனலையும் நிறைய பையர்ஸ் வியூவர்ஸ் பார்க்குறீங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் உங்களுக்கு நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். லேண்டு எந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் குறைச்சி வாங்கி தர்றோம். நேரில் தான் பேசுகிறோம். அதாவது ஓனர் சிட்டிங் வந்து நேருக்கு நேராக தான் பேசுகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மீடியேட்டர்கள்லாம் சேர்ந்து அவங்களாம் ஒரு அட்வான்ஸை போடுவாங்க. அட்வான்ஸை போட்டு வச்சுட்டு இவ்வளோ சொல்கிறாங்க அவ்வளோ சொல்கிறாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. உங்களுக்கு லேண்டு ஓனர் நேருக்கு நேராக சந்திக்கிறது மாதிரி ஏற்பாடு பண்ணி நீங்கள் தான் பேச போகிறீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி கொடுப்போம். பரவாயில்ல, இவர்கிட்ட போனால் நேர்மையாக இருக்கார் அப்படின்ற விஷயத்த நாங்கள் வந்து உங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். நல்ல ஒரு தரமான விவசாய நிலம் வாங்கினோம்னா இன்றைக்கி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா போட்டால் தான் நல்லா தண்ணியோடு வாங்க முடியும். அப்படி நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணுறதுக்கு நல்ல தோதான இடங்களில் ரோடு பேஸில் தான் எடுத்து தர்றோம். தார் ரோடு பேஸ்லேயும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராகவே லேண்டில் போய் விசிட் பண்ணி தான் எடுக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.